வந்து இந்த பூங்கா வந்து உண்மையிலே சொல்லணும்னா இந்த நம்ம மொத்த தமிழ்நாட்டில் இருக்கிற அனைத்து கார்பரேஷனில் வந்து இந்த மாதிரி ஒரு தீம் பேஸ்டு பூங்கா வந்து எங்கேயும் இல்லை. எல்லா ஸ்கூல்ஸுக்கு வந்து we will organise ஒரு ஸ்பெஷல் விசிட் வந்து இந்த பூங்காவுக்கு வந்து ஏற்பாடு பண்ண போகிறோம். எல்லா திருப்பூரில் இருக்கிற போத் கவர்மெண்ட் அண்ட் ப்ரைவேட் ஸ்கூல்ஸில் இருக்கிற எல்லா ஸ்டூடெண்ட்ஸ் சிறப்பாக வந்து ஒவ்வொரு நாள் மேபி எவ்ரி வீக்கெண்ட் இருக்கலாம். திருப்பூர் மாநகராட்சி மற்றும் வெற்றி அமைப்பு வனத்துக்குள் திருப்பூர் IGFTB சார்பாக மற்றும் மாவட்ட நிர்வாக சார்பாக சிறப்பாக ஏற்பாடு பண்ணி இன்னைக்கு பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டு வரப்பட்ட இந்த திருப்பூர் மாநகராட்சி அறிவியல் பூங்கா பொதுமக்களுக்கு அர்ப்பணிக்கும் விழாமே தலைமை தாங்கியிருக்கும் திருப்பூர் மாநகராட்சி மாண்புமிகு மேயர் சார் அவர்களே, திருப்பூர் மாவட்டத்துடைய மாவட்ட ஆட்சியர் அவர்களே, கோவை மாவட்ட ஆட்சியர் அவர்களே மற்றும் இந்த மேடையில் அமர்ந்திருக்குள்ள சிறுதுளி வனிதா மேடம் அவர்களே, ராசிக் போலோ சிவராம் சார் அவர்களே மற்றும் அவங்க டீம் மற்றும் ஈஸ்ட்மேன் சந்திரன் சார், டீமேஜ் நந்த சார், மேடையில் அமர்ந்திருக்குள்ள அனைத்து சிறப்பு விருந்தினர்களே மற்றும் அனைத்து மாமன்ற உறுப்பினர் அவர்களே, இந்த ஊராட்சியுடைய தலைவர் அவர்களே மற்றும் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருக்கிற அனைத்து மாணவ மாணவியர்களே, பொதுமக்களே, அனைவருக்கும் வணக்கம். நான் போன ஆண்டு திருப்பூர் மாநகராட்சி ஆணையராக எனக்கு முன்னாடி சிறப்பாக பணியாற்றிய கிராந்தி சாருக்கு அவங்க மாவட்ட ஆட்சியராக பணியாற்ற மாறும்போது இந்த மாநகராட்சிக்கு ஜாயின் ஆன ஃபஸ்ட்டு வீக்லேயே வந்து எனக்கு சிவராம் சார் வந்து கால் பண்ணி மெசேஜ் பண்ணி சொன்னார், இந்த மாதிரி ஒரு இனிஷியேட்டிவ் நம்ம வந்து எடுத்திருக்கோம். திருப்பூர் கார்பரேஷனுடைய லேண்டு மற்றும் நம்ம அமைப்பு சேர்ந்து ஒரு பூங்காவை வந்து நம்ம ஆல்மோஸ்ட் கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம். இது வந்து நீங்கள் நேரடியாக வந்து பார்க்கணும் அப்படி வந்து எனக்கு சொன்னார். கண்டிப்பாக வந்து நம்ம வந்து நெக்ஸ்ட் டே வந்து மார்னிங் வந்து ஃபுல்லாகவே வந்து பார்த்துட்டோம். ஒரு கண்டிப்பாக வந்து ஒரு சிறப்பான ஒரு ஒரு எஃபர்ட்ஸ் தான் சொல்லலாம். நான் இப்போது இன்னைக்கு வந்து இந்த பூங்கா வந்து உண்மையிலே சொல்லணும்னா இந்த நம்ம மொத்த தமிழ்நாட்டில் இருக்கிற அனைத்து கார்பரேஷனில் வந்து இந்த மாதிரி ஒரு தீம் பேஸ்டு பூங்கா வந்து எங்கேயும் இல்லை.
ஏன்னா நம்ம வந்து எங்கே பார்த்தாலும் ஒரு ஜென்ரல் கான்செப்டில் இருக்கிற வந்து பார்க்ஸ் பார்த்துருக்கலாம். பட் இங்கே வந்து ஒரு ஸ்பெஷல் தீம் இருக்குது, அதுக்கு ஒரு ஆப்ஜெக்டிவ் இருக்குது, அதுக்கு ஒரு பர்பஸ் இருக்குது. இங்கே வந்து ஒரு மூங்கில் பூங்கா, மூங்கிலோடைய முக்கியத்துவம் என்ன, அது எதுக்காக நடத்துகிறோம். அதே மாதிரி ஜஸ்ட் ஒரு பார்க் மட்டுமே இல்லாமல் கம்மிங் ஜென்ரேஷனுக்கு வந்து இது ஒரு என்ன சொல்கிறது எக்ஸ்பீரியன்ஸ் சென்டராக மாறணும் அப்படி ஒரு முக்கிய ஒரு நோக்கத்தோடு தான் வந்து இது உருவாக்கப்பட்டிருக்கு. கண்டிப்பாக வந்து இப்போ திருப்பூரில் இருக்கிற எல்லா மாணவ மாணவர்களுக்கு வந்து இந்த ஸ்கூல்ஸில் வந்து நம்ம மேயர் சார் கூட நான் பேசும்போது தான் சொன்னேன், எல்லா ஸ்கூல்ஸுக்கு வந்து we will organise ஒரு ஸ்பெஷல் விசிட் வந்து இந்த பூங்காவுக்கு வந்து ஏற்பாடு பண்ண போகிறோம். எல்லா திருப்பூரில் இருக்கிற போத் கவர்மெண்ட் அண்ட் ப்ரைவேட் ஸ்கூல்ஸில் இருக்கிற எல்லா ஸ்டூடெண்ட்ஸ் சிறப்பாக வந்து ஒவ்வொரு நாள் மேபி எவ்ரி வீக்கெண்ட் இருக்கலாம், அவங்கள ஒரு ஸ்கூலில் மேனேஜ்மெண்ட் கமிட்டியில் பேசிட்டு இதுக்கு ஒரு விசிட் வந்து ஏற்பாடு பண்ணி இந்த பூங்கா பற்றி அவங்களுக்கெல்லாம் வந்து தெரிய வச்சணும். நம்ம ஊரில் கூட இந்த மாதிரி ஒரு பூங்கா இருக்குது, அதை பற்றி அவங்க தெரிஞ்சு அவங்க நண்பர்களோட சரி அவங்க பேரண்ட்ஸுக்கு எல்லாருக்கும் வந்து சொல்லி இதை பற்றி வந்து தகவல் வந்து நிறைய ஊர்களுக்கு போய் சேரணும் அப்படி ஒரு அப்ஜெக்ட் வந்து நமக்கு கண்டிப்பாக இருக்குது. அது இல்லாமல் திருப்பூர்லேயே வந்து நம்ம எப்போவுமே ஜியாகிரஃபி பார்க்கும்போது ரெயின்ஃபால், திருப்பூர் டிஸ்ட்ரிக் வந்து it's one of the lowest receiving rainfall receiving district in Tamil Nadu. Annually வந்து ஒரு 540 mm மட்டுமே. ஸோ அதுக்கு வந்து ஏற்கனவே நான் முன்னாடி தாராபுரம் சப் கலெக்டர் இருக்கும்போது கூட வனத்துக்குள் திருப்பூர் டீம் வந்து அந்த ஏரியாவில் கூட வந்து சிறப்பாக நிறைய இடத்துல வந்து இந்த வேக்கண்ட் அன்கல்டிவேட்டட் லேண்ட்ஸ் எல்லாமே வந்து பிளான்டேஷன் வந்து அப்போவே வந்து ஸ்டார்ட் பண்ணி இப்போது 10th இயரில் வந்திருக்காங்க. ஸோ அந்த ஒரு மெமரி வந்து எனக்கு ஜாயின் ஆன உடனே தெரிஞ்சிச்சு. அப்போது ஃபஸ்ட்டு வந்து நம்ம இந்த லாஸ்ட் இயரே வந்து ஒரு பிளான் வந்து பண்ணி திருப்பூர் கார்பரேஷனில் இருக்கிற ஆப்ஜெக்டிவ் வந்து எல்லா வார்டில் வந்து ஒரு பார்க் வந்து கொண்டு வரணும். எங்கெங்கே வந்து திருப்பூர் மாநகராட்சி சொந்தமான இடங்கள் இருக்குது, OSR lands இருக்குது, அங்கெல்லாம் வந்து ஒரு பார்க் உருவாக்கணும் அப்படி ஒரு கான்செப்ட் வந்து மேயர் சார், துணை மேயர் சார் உள்ளிட்ட எல்லா டீம் வந்து நம்ம கான்செப்டலைஸ் பண்ணும்போது அது முதல் கட்டமாக வந்து ஆல்ரெடி ஒரு 3 இடங்கள் 4 இடங்களில் வந்து அந்த பணிகள் ஆல்ரெடி நடந்து பிளான்டேஷன் வந்து இப்போ ஆல்ரெடி கம்ப்ளீட் ஆகி இந்த பார்க்ஸ் வந்து வளர்ச்சி அடைந்து வந்துட்டு இருக்கு. அதில் கூட வந்து வனத்துக்குழு திருப்பூர் டீம் வந்து சிறப்பாக ஒவ்வொரு பார்க்கு வந்து ஒவ்வொரு தீமில் கூட அதில் வந்து கொண்டு வராங்க. ஒவ்வொரு இது கூட ஒரு சிறப்பான பேர், அதுக்கு உண்டான ஒரு ரிசர்ச் பண்ணி வந்து கொண்டு வராங்க. அது இல்லாமல் இப்போ வர நம்ம ஸ்மார்ட் சிட்டி ரிவர் ஃப்ரண்ட் ப்ராஜெக்டில் கூட வந்து ஏற்கனவே நிறைய டிஸ்கஷன்ஸ் கூட பண்ணியிருக்கோம். அலாங் the river bank நொய்யலில் இருக்கிற ரெண்டு நார்த் சைடு அண்ட் சவுத் சைடில் இருக்கிற பண்ட்ஸில் கூட வந்து நம்ம வந்து பிளான்டேஷன் கொண்டு வரணும். அங்கேயே கூட வந்து ஒரு கேனோபி கவர் வந்து கொண்டு வரணும் அப்படி ஒரு அப்ஜெக்டிவ்ல ஆல்ரெடி அதுக்கு கூட வந்து உண்டான ஏற்பாடுகள் வந்து பண்ணியிருக்கோம். ஸோ கண்டிப்பாக வந்து வனத்துக்குழு திருப்பூர் மற்றும் வெற்றி அழைப்புடைய பணிகளை வந்து இன்னும் திருப்பூர் மாநகராட்சி திருப்பூர் மாவட்டத்துக்கு வந்து இன்னும் கண்டிப்பாக தேவை இருக்குது. இந்த மாவட்டத்தில் இருக்கிற க்ரீன் கவர் கண்டிப்பாக வந்து வர காலகட்டத்தில் should come out as the district with highest green cover in the state. அந்த ஒரு அப்ஜெக்ட் வந்து கண்டிப்பாக டீம் வந்து கண்டிப்பாக பண்ண போகிறாங்க. அதுக்கு என்னென்ன கோஆப்ரேஷன் சப்போர்ட் வந்து கவர்மெண்ட் மூலமாக கார்ப்பரேஷன் மூலமாக தேவை இருக்குது, எப்போவுமே வந்து நம்ம பண்ணுறதுக்கு தயாராக இருக்கோம். என்ற ஒரு செய்தியோட இந்த நிகழ்ச்சிக்கு மற்றும் இந்த ஒரு முக்கியமான இந்த பார்க்கில் வந்து நமக்கு கூட ஒரு பங்கு வந்து இருக்குது அப்படி சொல்கிறதுல ஒரு பெருமை இருக்குது. நன்றி. Thank you.
இந்த திருப்பூர் மாநகராட்சியோட அறிவியல் பூங்கா வந்து பல நல்ல உள்ளவங்களோட சப்போர்ட்டோடையும் பராமரிப்போடையும், குறிப்பாக கிளாசிக் போலோ அந்த மாதிரி இருக்கிறவங்கெல்லாம் இது இணைந்து இந்த பூங்காவை வந்து மிக சிறந்த முறையில் இன்றைக்கி உருவாக்கி வச்சுருக்கிறாங்க. இந்த பூங்காவினோட சிறப்பு நிறையா இருக்குது. அதில் ஒன்று இந்த உடற்பயிற்சி கூடம். இந்த உடற்பயிற்சி கூடத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு உடலுக்கு தேவையான அனைத்து தசைகளுக்கு தேவையான மிஷின்களாக பார்த்து செலெக்ஷன் பண்ணி வச்சுருக்கிறாங்க. அதனால் இது வந்து பொதுமக்களுக்கு மிகவும் உபயோகமாக இருக்கும். ஒவ்வொரு தசைகளுக்கான பயிற்சி, ஜஸ்ட்டு, ஹிப்பு, இப்படி முதுகு தசைகள், கால் தசைகள், இப்படி அனைத்து பகுதிகளுக்கும் தேவையான அனைத்து மிஷின்ஸும் இங்கே வச்சுருக்கிறாங்க. இதை அனைத்து பொதுமக்களும் உபயோகப்படுத்தி தங்களுடைய உடல் ஆரோக்கியத்தை காத்துக்கிறதுக்காக சிறப்பாக ஏற்பாடு பண்ணியிருக்கிறாங்க. இன்னும் சிறந்த முறையில் மூங்கில் காடு, இப்படி பறவைகள் வாழக்கூடிய தகுதியான இடமா வந்து இது ஒரு மிகச்சிறந்த ஒரு பறவைகள் சரணாலயமாக வருங்காலத்தில் கண்டிப்பாக ஒரு உருவாகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது.
இந்த பூங்கா உருவானதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த சின்னக்காளிபாளையங்கிறது திருப்பூர் தாலுக்காவில் ஒரு குக்கிராமம், யாருக்குமே தெரியாமல் இருந்தது. இன்றைக்கு வந்து இந்த பூங்கா வந்ததுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்தியாவில் இருக்கக்கூடிய யாரிடம் சொன்னாலும் இந்த சின்னக்காளிபாளையத்தை தெரிகிற அளவுக்கு இதனுடைய முக்கியத்துவம் வந்து இந்தியா முழுக்க பரவி இருக்குது. அதற்கு வந்து நாங்கள் இந்த ஊர் பொதுமக்களின் சார்பாக வந்து இதை முன்னெடுத்து சென்ற திரு சிவராம் அவர்களுக்கும் கோபாலகிருஷ்ணன் அவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அனைவரும் இந்த பூங்காவிற்கு வருகை புரிந்து இந்த பூங்காவினுடைய சிறப்பை கூறி இந்த பூங்காவை வந்து பார்த்திங்கன்னா இந்திய அளவில் வந்து அனைவரும் போற்றக்கூடிய வகையில் மிக சிறப்பாக இருக்குது. ஞாயிற்றுக்கிழமை சனிக்கிழமைகள் ஆயிரக்கணக்கான மக்கள் இங்கே வந்து போகிறாங்க. அதனால் வந்து இங்கே இருக்கக்கூடிய வணிக வளாகத்தில் ஒரு 4 பேர் 4 குடும்பத்திற்கு ஒரு வேலைவாய்ப்பு உருவாகிருக்குது. தோட்ட வேலைகளுக்கு ஒரு 4 பேர்த்துக்கு வேலைவாய்ப்பு உருவாகிருக்குது. அது போக வந்து பார்த்திங்கன்னா இங்கே உற்பத்தியாகும் விவசாய பொருட்களை இங்கேயே சந்தைப்படுத்தி அந்த விவசாயிகளுடைய வாழ்வில் முன்னேற்றம் ஏற்படும் வகையில் அமைந்துள்ளது. ஏன்னா 2000 பேர் 3000 பேர் இங்கே கூடும் பொழுது இங்கேயே வந்து கீரை, பால், காய்கறிகளை வந்து விற்கிறாங்க. வருகை புரிகிறவர்கள் வந்து இயற்கையாகவும் பசுமையாக இருக்குன்னு இங்கிருந்து வாங்கி செல்கிறாங்க. அதனால் பார்த்திங்கன்னா இந்த ஊருக்கும் வந்து இங்கே ஊரில் இருக்கிற மக்களுடைய வாழ்க்கை தரம் உயர்வதற்கும் இந்த பூங்கா வழிவகை செய்கிறது என்பதை தெரிவித்து.
நடுவது வெற்றி செடியல்ல, இதுவே எங்கள் எதிர்காலம். நடுவது வெற்றி செடியல்ல, இதுவே எங்கள் எதிர்காலம். காண்பது.